சற்று முன் பாஜக மீது கடும் அதிருப்தி. திடீரென ராகுல் காந்தியை சந்தித்தார் சிவராஜ் சிங் சௌகான். கடும் அதிர்ச்சியில் Modi. அதாவது பாஜகவின் தேசிய தலைவராக பதவி வகித்து வரும் ஜே பி நட்டாவின் பதவிக்காலம் இந்த மாதத்துடன் நிறைவடைகிறது. மனோகர் லால் கட்டார், வினோத் தாண்டே பெயர்களும் பரிசீலனையில் இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதல் பாஜகவின் தேசிய தலைவராக பதவி வகித்து வரும் ஜே பி நட்டாவின் பதவிக்காலம் இந்த மாதத்துடன் நிறைவடைகிறது. பாஜக கட்சி விதிப்படி கட்சி தலைவர்களின் பதவிக்காலம் மூன்று ஆண்டுகளாகும். அதாவது ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நட்டாவின் பதவிக்காலம் முடிந்த நிலையில் மக்களவை தேர்தலையொட்டி மேலும் ஓராண்டு பதவிக்காலம் நீட்டப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் பாஜக தேசிய தலைவரை தேர்ந்தெடுப்பது தொடர்பாக டெல்லியில் ஜே பி நட்டா இல்லத்தில் மத்திய அமைச்சர் அமித்ஷா, ராஜ்நாத் சிங் ஆலோசனை நடத்தி வருகின்றனர். பாஜகவின் புதிய தலைவராக மத்திய பிரதேசம் முன்னாள் முதல்வர் சிவராஜ் சிங் சௌகான் தேர்ந்தெடுப்பதாக அதிக வாய்ப்பு இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் இந்த பட்டியலில் ஹரியானா முன்னாள் முதல்வர் மனோகர் லால் கட்டார், பாஜக தேசிய செயலாளர் வினோத் தாண்டே பெயரும் பரிசீலனையில் இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் இந்த நிலையில் பாஜகவில் இவருக்கு முக்கிய பதவி கொடுக்க Modi, பாஜக மூத்த தலைவர்களும் சம்மதம் தெரிவித்தாலும் இது குறித்து எந்த ஒரு பேச்சும் பேசாமல் ஆட்சி அமைந்த பிறகு அமைதியாகவே இருந்து வருகிறார்கள். மேலும் கட்சியில் எந்த ஒரு ஆலோசனை நடத்தினாலும் சிவராஜ் சிங் சௌகானுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமலேயே பாஜக மூத்த தலைவர்கள் இருந்து வருகிறார்கள். ஏனென்றால் தன்னுடைய மாநில முதல்வர்கள் பதவியை வேண்டாம் என்று தூக்கி எறிந்துவிட்டு பாஜகவின் மூத்த தலைவர்கள் சொல் பேச்சை கேட்டு ராஜினாமா செய்தார் சிவராஜ் சிங் சௌகான். பாஜகவில் இவருக்கு முக்கியத்துவத்தை கொடுக்காமல் அவமதித்து வருவதால் கடந்த சில மாதங்களாகவே மன வருத்தத்தில் இருந்து வந்த சிவராஜ் சிங் சௌகான் பாஜகவில் இருந்து விலகி விரைவில் காங்கிரஸில் இணைய முடிவெடுத்துள்ளதாகவும் தற்போது ராகுல் காந்தியை நேரில் சந்தித்து அதிகாரப்பூர்வமாக காங்கிரஸ் கட்சியில் சிவராஜ் சிங் சௌகான் விரைவில் இணைவார் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. இந்த தகவல் பிரதமர் Modi யை கடும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.